கண்டேனே கண்டேனே அண்ணன் கோவில் அண்ணாவை கண்டேனே. கண்டேனே கண்டேனே அண்ணன் கோவில் அண்ணாவை கண்டேனே. சீனிவாசன் என்ற நாமத்தில் சிறப்புடன் இருப்பதை கண்டேனே. சீனிவாசன் என்ற நாமத்தில் சிறப்புடன் இருப்பதை கண்டேனே. எங்கள் தாய் வழி குலதெய்வம் அண்ணாவை கண்டேனே. எங்கள் தாய் வழி குலதெய்வம் அண்ணாவை கண்டேனே. அண்ணன் கோவில் அண்ணா அங்கு அருள் பாலிப்பதை கண்டேனே. அண்ணன் கோவில் அண்ணா அங்கு அருள் பாலிப்பதை கண்டேனே. 108 திவ்ய தேசங்களில் இது 39வது தேசமன்றோ. 108 திவ்ய தேசங்களில் இது 39வது தேசமன்றும். மணவாள மாமுனிகளுக்கு பெருமாள் காட்சி கொடுத்த தலமன்றோம். மணவாள மாமுனிகளுக்கு பெருமாள் காட்சி கொடுத்த தலமன்றோம். திருமங்கை ஆழ்வாரும் அண்ணா என்று பாடினாரே. திருமங்கை ஆழ்வாரும் அண்ணா என்று பாடினாரே. இவர் திருப்பதி பெருமாளின் அண்ணா என்று பாடினாரே. திருப்பதி பெருமாளின் அண்ணா என்று பாடினாரே. திருப்பதிக்கு வேண்டியவர்கள் இங்கு பரிகாரம் செய்வதை கண்டேனே. திருப்பதிக்கு வேண்டியவர்கள் இங்கு பரிகாரம் செய்வதை கண்டேனே. வாருங்கள் வாருங்கள் திருநாங்கூருக்கு வாருங்கள். வாருங்கள் வாருங்கள் திருநாங்கூருக்கு வாருங்கள். காணுங்கள் காணுங்கள் தரிசனம் காண வாருங்கள். காணுங்கள் காணுங்கள் தரிசனம் காண வாருங்கள்.